அடி நாம் முடிச்ச கிளியே வாசமர கொடியே மனசு தவிக்குதடி, நீ கூடு விட்டு வெளியே வந்ததென்ன தனியே தேகமெங்கும் கொதிக்குதடி. உன்னை யார் இருந்து இல்லை தானே மருந்து.
vijayadharani காங்கிரஸ்ல இருந்து அப்பட்டமா அங்க போய் சேர்ந்தாங்க. அப்புறம் அங்கேயும் ஒண்ணு இல்லைன்னு புலம்பிட்டு இருக்கிறாங்க.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
பிஜேபி கட்சியில இருக்கணும்னு வந்திருக்கிறேன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வரல, எதிர்பார்ப்போடு தான் வந்திருக்கேன். ஏதாவது பதவி தேவை, 6 மாசம் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்ல, நீங்களா இருக்கீங்க, எல்லாரும் பேசி எனக்கு எல்லாம் நல்லது பண்ணுவீங்க.
என்ன பார்த்தேன், என்ன கேனையும் மாதிரி இருக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
இருக்க போய் தானே அனுப்புறாங்க.
இருந்தா நாங்க வர வேண்டாம்னு சொல்லுங்க. நான் வரல.
போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ. போடா.
ஆமா, குடுக்கிற இடங்கள் 63 கொடுத்தாங்க 2011ல, 5 வெற்றி பெற்றாங்க. அதே மாதிரி அடுத்த தடவை வந்து அதே மாதிரி அடுத்த தடவை வந்து
இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காக.
ஆமா, அதுலயும் நான் ஜெயிச்சவன் நானு.
என் மொவள நினைச்சாலே பெருமையா இருக்குக்கா.
மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
vijayadharani மேடம், தொகுதி எண்ணிக்கை குறைந்ததுனால காங்கிரஸ் வளர்ச்சி குறைந்ததுன்னு நீங்க சொல்றீங்களா? சொல்லிடலாமா?
குடுக்கறதே காங்கிரஸோட பலம் குறைஞ்சிருச்சு.
நான் ஆடு வளர்த்தேன், கோழி வளர்த்தேன், நாய் வளர்க்கல. ஆனா அதுக்கு பதிலா நான் இதை வளர்த்தேன். இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா?
இல்ல, கிரீஷ் சோடங்கர் சொன்னதெல்லாம் அவங்க மறுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, அவரும் கட்சியில இல்லைன்னு சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல.
இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. கிரீஷ் சோடங்கர் எங்களோட மேலிட பொறுப்பாளர் அவமதிக்கிறாரு. அவங்க கட்சியில இல்லன்னா என்ன அர்த்தம்? அப்ப நான் சொல்லவா? எடப்பாடி கட்சியில இல்ல நான் சொல்லவா? எங்க மாநில தலைவர் பிச்சைக்காரன்றாரு. அப்ப நான் அவருக்கு எதிராக வார்த்தை உபயோகப்படுத்தவா? அவர் அஇஅதிமுகவே இல்ல, அவர் அஇஅதிமுக போய் அடகு வைக்கிறாரு நான் சொல்லட்டுமா?
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
காங்கிரஸ் திமுக முதல் வலுக்கிறதா? கரூர்ல மகளிர் காங்கிரஸ் தலைவரை கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய ஒரு நிர்வாகி திமுக தன் கட்சிக்கு மாற்றாங்க. இதை கடுமையாக விமர்சிக்கிறாங்க ஜோதிமணி. காங்கிரஸ் மீது தொடர்ந்து இந்த மாதிரியான செயல்கள்ல திமுக ஈடுபட்டு இருக்கு அப்படின்னு.
நீ கேட்டது கரெக்டான கேள்வி.
அதாவது அரசியல் கட்சின்னும் போது ஒருத்தவங்க வந்து அதுல இருந்து வெளியேறதோ திரும்ப வந்து சேர்றதோ இயல்பு.
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
இது ஜனநாயக நாடு. ஒரு இப்போ வந்து இப்போ நீங்கள் பாஜகவில் வந்து விஜயதரணியை போட்டிருக்கீங்க. vijayadharani காங்கிரஸ்லேருந்து அப்பட்டமாக அங்கே போய் சேர்ந்தாங்க. அப்புறம் அங்கேயும் ஒன்றும் இல்லைன்னு புலம்பிட்டு இருக்கிறாங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
வந்துட்டாயா வந்துட்டாயா?
குமரா, இந்த குழந்தைய கொஞ்சம்
இந்த சஃபாரியில சல்மான் கான்கே சவால் விடுறியடா சௌரி.
இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு பக்கம், ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி இதனால வலிமை அடைந்து விடும் அப்படின்னு நினைக்கிறது எப்படி?
It's golden opportunity. ஓ வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி, பின்னி பெடலரா.
அப்படி பார்க்கும் பொழுது எதிர்கூட்டணியில உள்ள விஷயங்களை அதிகமா பேசி ஊதி பெருசாக்குனாங்க ஒரு காலகட்டத்துல.
எது நாய் வாழை மேய்ச்ச மாதிரி கத்துற?
அதாவது ஆளும் கூட்டணியில பிரச்சனை வந்தா விமர்சனமா இப்ப நாம பேசிட்டோம். அதே மாதிரி எதிர்கூட்டணியில ஒரு பிரச்சனை வந்தா
விமர்சனமா பேசிக்கிட்டு இருக்கோம்.
இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் மிஸ்டர் சபரிமுத்து. ஆக ரகளைகள் பண்ணணும், சில பல சிதறங்கள் நடக்கணும்.
கூட்டணி ஆட்சி, கூட்டணியா தேர்தலை சந்திக்கிறவங்க கூட்டணி ஆட்சியை ஏன் ஏற்க மாட்டேங்கிறாங்கிற மனநிலை வந்து காங்கிரஸ்ல இப்ப ஏற்பட்டிருக்கு.
இது அதிமுக கூட்டணி ஆட்சியை ஏத்துக்கிட்டாங்களா?
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
எல்லா கட்சிகளும் ஒரு நேரத்துல ஒரு ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு கூட்டணிக்குள்ள நெகிழ்ச்சி தன்மையோட தானே இருக்கணும், ஒரு நெகிழ்வுத்தன்மை இருக்கணும்ல, அதானே எல்லா கட்சிகளும் செய்யறாங்க.
ஆமா, சொன்னாக்கள் போதில் பாட்டு உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
ஒரு கூட்டணி ஆட்சிக்கான ஒரு முகாந்திரத்தை எதிர்பார்க்கிறாங்க காங்கிரஸ்ங்கிறப்ப இப்பதான் கொஞ்சம் முதுகெலும்போட பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் முதுகெலும்பே கிடையாது.
கன்ஃபார்ம்டுங்க.
வெறும் திமுகவோட
தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்கல்ல, குடுக்கிற இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அந்த சாதனை நிகழ்த்திட்டு இருக்காங்கல்ல.
ஆமா, குடுக்கிற இடங்கள் 63 கொடுத்தாங்க 2011ல, 5 வெற்றி பெற்றாங்க.
அதுல ஜெயிச்சு வேற கட்சிக்கு போனவங்க தான் இந்த அம்மா.
அதே மாதிரி அடுத்த தடவை வந்தாங்க.
அதுல ஜெயிச்சு வேற கட்சிக்கு போனவங்க தான் இந்த அம்மா.
அதே மாதிரி அடுத்த தடவை வந்து
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க.
ஆமா, அதுலயும் நான் ஜெயிச்சவன் நானு.
அப்புறம்
அதுல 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 ஜெயிச்சவன் நானு, அது கரெக்ட் தான். ரெண்டாவது 2016ல 45 சீட்டுல 8 பேர் ஜெயிச்சாங்க, அதுலயும் ஜெயிச்சவன் நானு.
41.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படிடா நீ வாடுற?
அதுக்கப்புறம் 2021ல 25 சீட்டு கொடுத்தாங்க, அதுல 18 பேர் ஜெயிச்சாங்க, அதுலயும் நான் ஜெயிச்சவன் நானு. அது கரெக்ட் தான்.
அக்கா, என் மொவளை நினைச்சாலே பெருமையா இருக்குக்கா.
மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
அந்த அளவுல வந்து தொடர்ந்து 3 முறை ஜெயிச்சு அந்த கட்சியில சட்டமன்ற தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இல்லைன்னு உதறி தள்ளப்பட்ட நான் எடுத்த முடிவு.
அந்த பார் அவையார் கூப்பிடுறாங்க, போ.
vijayadharani மேடம், தொகுதி எண்ணிக்கை குறைந்ததுனால காங்கிரஸ் வளர்ச்சி குறைந்ததுன்னு நீங்க சொல்றீங்களா?
குறைச்சு கொடுக்கறதே காங்கிரஸோட பலம் குறைஞ்சிருச்சு.
சொல்லிடலாமா?
உங்களுக்கு தெரியாதுங்க டீச்சர், நான் ஆடு வளர்த்தேன், கோழி வளர்த்தேன், நாய் வளர்க்கல. ஆனா அதுக்கு பதிலா நான் இதை வளர்த்தேன். இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா?
அதாவது தொகுதி எண்ணிக்கையை குறைக்கிறதே என்னன்னா காங்கிரஸோட பலம் குறைஞ்சிருச்சுங்கிறத காமிக்கிறதுக்கு தான் அவங்க கம்மியா கொடுக்கறதே. அப்படி காங்கிரஸ் வந்து போராடி அதிகமான சீட்டுகளை கேட்டாங்கன்னா தலைவரை மாத்திடுவாங்க.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
அதனால காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க தனித்து நிக்க வேண்டும், தனித்து போராட வேண்டும், கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும்ங்கிற அந்த முதன்மை கருத்தோடு யாராவது தலையெடுத்தா கூட அவங்க அகற்றப்படுவார்கள். மேலிடம் வந்து அகற்றி.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
காங்கிரஸ் திமுக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வலுவாகுதுன்னு பாக்குறீங்களா?
நிச்சயமாக. அதாவது இதே மாதிரி ஒரு நிகழ்வு அதிமுக கூட்டணியில வேற ஒரு கட்சியிலிருந்து இணைந்திருந்தாங்கன்னா வானத்துக்கும் பூமிக்குமாக கூட்டணி தர்மத்தை மீறிவிட்டார்கள், கூட்டணி தர்மத்தை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க திமுகவை சேர்ந்தவர்கள். தாங்க செய்யற போது வந்து அது வந்து நியாயமாகப்படும்.
இல்ல புரியல.
அதாவது திரு செந்தில் பாலாஜி அவர்களோட அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டல்ல இருந்து, ஃபேஸ்புக் ஹேண்டல்ல இருந்து ஒரு ட்வீட் அண்ட் ஃபேஸ்புக் பதிவு வருது. அதுல வந்து கவிதா என்கிற கரூர் நகரம் என்ற மாவட்ட மாநகர தலைவி இந்த மாதிரி திமுக சேர்ந்து விட்டார்கள் அப்படின்ட்டு வருது. அதை பார்த்து விட்டு நான் அதிர்ச்சி ஆகி விட்டுட்டு உடனே ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையை என்னோட அபிஷியல் லெட்டர் பேட்ல இந்த மாதிரி ஒரு நிர்வாகியே எங்களோட தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ்ல கிடையாது, அப்படி இருந்தா நீங்க வந்து அதற்கான ஆதாரத்தை கொடுக்க வேண்டும், தேரை இழுத்து தெருவில் விடக்கூடாது என்ற கடினமான தடிமனான வார்த்தைகளை கூட நான் அதுல உபயோகப்படுத்துறேன்.
யாருக்கு உபயோகப்படுத்துறேன்?
செந்தில் பாலாஜி அவர்களை குறிப்பிட்டு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
இதெல்லாம் பத்திரிகை செய்தியாக கொடுத்திருக்க, நியூஸ் 7க்கு கூட.
அதன் பிறகு
அதற்கு பிறகு அவருடைய அலுவலகம் என்னை தொடர்பு கொண்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துல அவரோட ட்வீட் பதிவை டெலீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணினதுக்கு அப்புறம் என்னுடைய Facebook பதிவையும் ட்வீட் பதிவையும் நாங்க வந்து டெலீட் பண்ணிட்டு நான் அவருக்கு வந்து ஒரு நன்றி அறிவிப்பு போட்டேன்.
மகளிர் அணி நிர்வாகி வேண்டாம் காங்கிரஸ் இருக்காங்களா அவங்க?
அவங்க காங்கிரஸ்ல இருக்கவே கிடையாதுங்க. அவங்களோட அதான் வர இருங்க.
ஜோதிமணி எதுக்கு வராங்க?
பூர்வீகமான ஒரு காங்கிரஸ் குடும்பம். ஜோதிமணி எம்பி அவர்களோட அவங்க தேர்தல் வேலை எல்லாம் பாத்திருக்காங்க. அங்க லோக்கல்ல நான் விசாரிச்ச வரைக்கும் அவங்க காங்கிரஸ் அலுவலகத்துக்கு எல்லாம் வரது கிடையாது. அவங்க போய் எனக்கு கிடைத்த அதிகாரப்பூர்வ தகவல் என்னவென்றால், செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல வந்து அவங்க போயிட்டு தவறான ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க. நான் வந்து நகர தலைவி தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் கரூர் நகர தலைவி கொடுத்திருக்காங்க.
இல்ல, கிரீஷ் சோடங்கர் சொன்னதெல்லாம் அவங்க மறுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, அவரும் கட்சியில இல்லைன்னு சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல.
இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு.
வரும்போது நீங்க
கிரீஷ் சோடங்கர் எங்களோட மேலிட பொறுப்பாளர் அவமதிக்கிறாரு. அவங்க கட்சியில இல்லன்னா என்ன அர்த்தம்? அப்ப நான் சொல்லவா? எடப்பாடி கட்சியில இல்ல நான் சொல்லவா? எங்க மாநில தலைவரை பிச்சைக்காரன்றாரு, அப்ப நான் அவருக்கு எதிராக வார்த்தை உபயோகப்படுத்தவா? அவர் அஇஅதிமுகவே இல்ல, அவர் அஇஅதிமுக போய் அடகு வைக்கிறாரு நான் சொல்லட்டுமா?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டை.
ஜோதிமணி காங்கிரஸ் கட்சின்னு சொல்றாங்க, நீங்க அவங்க காங்கிரஸ் கட்சியே இல்ல, ஏதோ காங்கிரஸ் குடும்பம்னு சொல்றீங்க.
காங்கிரஸ் குடும்பம் தான் அவங்க.
அதையே நீங்க மறுக்கு.
அதிகாரப்பூர்வ பதவியில அந்த அம்மா இருந்தாங்கன்னா லெட்டர் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
காங்கிரஸ் கட்சியில அதிகாரப்பூர்வமா கவிதா இருந்தாங்கன்னா லெட்டர் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுங்க அவங்க.
சரி, அப்போ ஏதோ ஒரு நபரை செந்தில் பாலாஜி தன் கட்சியில இணைத்து கொண்டு தவறாக திமுக போர்ட்ரைட் பண்றாங்க. ஒரு கூட்டணி தர்மத்தை மீறி ஒரு மாவட்ட செயலாளருக்கு தெரியல.
பண்ணவில்லை. கவிதா என்கிற இல்ல, தவறான ஒரு தகவலை, தவறான ஒரு தகவலை கவிதா அவர்கள் கொடுத்திருக்கிறார்.
கரூர் மாவட்ட செயலாளருக்கு இது தெரியலைங்கிறீங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அவங்களோட செந்தில் பாலாஜி அவர்களோட ஆபீஸ்ல இருந்து, அவருடைய ஆபீஸ்ல இருந்து
இல்ல, இது செந்தில் பாலாஜிக்கு தெரியா? கரூர் மாவட்டத்தில் தொடர்ந்து 20 ஆண்டுகளாக அரசியல் செய்யக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அவங்க எந்த நிர்வாகின்னு கூட தெரியலன்னு சொல்றேன்.
தெரியாதுங்க.
எப்படிங்க காங்கிரஸ் கட்சியினுடைய சார் அந்த மாவட்டத்துக்காரங்க
எப்படிங்க நான் ஒரு மாவட்டத்துல இருக்க அப்படின்னா எனக்கு மாவட்டத்துல இருக்க திமுக நிர்வாகிகள், எனக்கு அங்க இருக்கக்கூடிய விசிக நிர்வாகிகள், எனக்கு அங்க இருக்கக்கூடிய இந்தியன் யூசினா, என் பேர் ஷேக் ஹசீனா கிடையாது, என் பேர் சையத் ஹசீனா.
ஹசீனா மேம், ஷேக் ஹசீனா மேம், அவங்க அந்த மாவட்ட
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீகோட நிர்வாகிகளை எனக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க.
காங்கிரஸ்ங்க
அதெல்லாம் அவசியம் கிடையாது. அதாவது அவருடைய ஆபீஸ் தெளிவா குறிப்பிட்டு விட்டது.
மேடம், நீங்க ஒரு மாவட்ட செயலாளருக்கு காங்கிரஸ்
என்னுடைய அட்மின் வந்து அட்மின் ஏங்க திமுகவோட மாவட்ட செயலாளருக்கு திமுகவோட நிர்வாகி தெரியலன்னா கேளுங்க, காங்கிரஸோட நிர்வாகி தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க.
சரி சரி ஓகே
விசிகாவோட நிர்வாகி தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது.
சரி.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
3 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் 2 வருஷம் டேர்ம் இருக்கு. இருக்கிறதையும் விட்டுட்டு பிஜேபி கட்சியில இருக்கணும்னு வந்திருக்கிறேன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலாம் வரல, எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கேன். சரிங்களா? எல்லாரும் அப்படி நினைச்சுக்கிட்டீங்கன்னா தப்பு. நல்லா உழைக்கணும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட வந்திருக்கேன். அதற்கு என்ன தேவை? ஏதாவது ஒரு பதவி தேவை. 6 மாசம் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை, நீங்களாம் இருக்கீங்க, எல்லாரும் பேசி எனக்கு எல்லாம் நல்லது பண்ணுவீங்க.
டேய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.